Hello viewers, இந்த மழை காலம் வரப்போறனால நம்ம என்ன செய்யணும், திட உரமாக தான் கொடுக்க முடியும். அதுக்காக என்ன செய்யணும், வாழைப்பழத்தோலை நான் இந்த காய போட்டு வச்சுருக்கேன், முட்டை ஓடையும் காய போட்டு வச்சுருக்கேன். என்ன செஞ்சோம், ரெண்டையும் பிரித்து நம்ம டப்பாவில் அடைச்சி வச்சுருக்கணும். சரி, மழை காலத்துக்கு என்ன செஞ்சிருக்கலாம், இதை வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து செடிக்கு அடியில் நம்ம போட்டு விட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து நம்ம வெயில் வெயில் அடிக்கும் போது என்ன செய்ய முடியும், இந்த இதை வந்து உரத்தை வந்து நம்ம ரெடி பண்ண முடியும். அதனால் இப்போவுமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க முன்னேற்பாடாக. எல்லா செடிகளையுமே நல்லா ஹோல்ஸ் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா மழை பெய்ய நேரம் செடி வந்து நல்லா தண்ணி வந்து ட்ரைனேஜ் ஆனால் தான் நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோதி ஃபார்மிங்க. Thank you. இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. முட்டைத்தோல், வாழைப்பழத்தோல், அதுலேயும் ஆரஞ்சு பழத்தோல், மாதுளம்பழத்தோல், இதெல்லாம் என்ன செய்யலாம், மழை நேரத்துக்கு நம்ம என்ன செஞ்சிடலாம், இதை வந்து இப்படி ஒரு ஒரு ஸ்பூன் நம்ம செடிக்குள்ளே இப்படி உள்ளே அப்படியே தூவி விட்டுட்டு இப்படி தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டுருங்க. நான் இது எடுக்க முன்னாடியே நேற்று எங்கள் ஊரில் நல்லா மழை பெஞ்சிருச்சு. அதனால் கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டாலே போதும். இந்த மழை காலத்தில் நம்ம இந்த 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 திட உர உரத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். இது வந்து ஈஸியானது. நம்ம எடுத்து டப்பாவில் அப்படி போட்டு மூடி வச்சுக்கலாம் சேஃப்டியாக. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோதி ஃபார்மிங்க. Thank you.